ஆ
வாங்கி பார்க்க போகிறோம்.
நீ எங்கே பார்க்க போகிறோம்?
கடை திறந்தானே இல்லையா?
ரெண்டு நாளாக கடை திறக்கல. நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் திறக்க மாட்டாங்க. இன்னைக்கு சனி ஞாயிறு திறக்கிறான்னா அதுவும் தெரில.
ம்.
வேடக்கோழி திங்கிறதுக்கா?
ஆமாம்.
ம்.
எப்படா இருக்கு பரோட்டா குழம்பு?
ம், சூப்பராக இருக்கு.
இங்க வா. ஏய் வா, சாப்பிடு.
முகமது, I am sorry. மருதாணி வச்சுட்டு இருக்கேன். பாய் கிளம்பிட்டீங்களா? ஆமாம், மருதாணி. கிளம்பிட்டீங்களா பாய்? எப்போ கிளம்புறியா? காலையிலையா? அந்த அம்மாவையும் கூட்டிகிட்டு வாங்க. ஹுசேன் பாய்.
கார்ல வந்துடுவாங்க. கார் வச்சிருக்காங்களாம்ல.
பாய் பஸ்ஸில் வரீங்களா காரில் வர்றீங்களா? காரில் தான் வருவார். காலையில் வர்றதுனால காரில் தான் வர்றாரு. காலையில் அஞ்சு காரில் தான் வர்றாராம். காரில் தான் வர்றாராம்.
அதான் பார்க்க இல்லை.
போச்சு. அவருக்கும் கால் பண்ணேன் மண்டே. பாய் நீங்கள் மட்டும் தான் வர்றீங்களா? அன்னைக்கு அன்னைக்கு வந்துட்டான். அன்னைக்கு நீ வரையதுனடா. வாப்போட வந்துரு சரியா? லோஜி மருதாணி போட்டுட்ருக்கேன். லோஜி என்னாச்சு பேச மாட்டேங்கிறீங்க?
தம்பி என்ன ஓடிட்டே இருக்கு, எவனும் போட்டாங்க, ஓடி போயிருவாமா.
ஏய்
நீங்களும் அன்னைக்கு வரீங்களா? அந்த அம்மாவையும் கூட்டிட்டு வாங்க. ஃபேமிலியா வரீங்க. ஓ, அவர் வர்றாரா? சரி சரி. பாட்டில் வீரா குடிக்கிறீங்களா? வாங்கி தரவா? எல் எம்கேஎஸ் எல்லாரும் ஒன்றா வரீங்களா? அது சரி. என்கிட்ட கேட்டாரு எதில் சாச்சா இதில் வராங்கன்ட்டு. சாச்சா பஸ்ஸில் தான் வருவாங்கன்னு சொன்னேன். எப்படி உங்களோட வர்றாரு? வரமாட்டார்ல? லோஜி இருக்கீங்களா இல்லையா? யாரு? நாங்கள் என்ன சாப்பிடல. சாப்பிட்டோம். புரோட்டா, இட்லி, சாம்பார், மீன் குழம்பு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படி கடுப்பாய் அங்கே போயிட்டாரோ? எனக்கு தெரியல.
நீ வேடுக்குடா அவர் போட போட.
ஏ லைவ்ல நம்மளே அவர் பார்த்துட்டு இருந்து நான் மறந்துட்டேன். ஐயோ ஐயோ.
என்னாச்சு?
ஏங்க
சித்தப்பு பேசிட்டாரா? சித்தப்பு தான் வராங்க. சித்தப்பு வராம எப்படி?
என்னோட வாங்க.
ஏங்க மருதாணி விட்டுருக்கனே.
யார் உனக்கு உங்க அண்ணாக்கும் யாருமே இல்லை.
இந்த ரெண்டு விரல மட்டும் விட்டு வரேன்.
வீட்டுக்கு போறியா?
சரி விடுங்க.
வீட்டுக்கு போறதுக்கா?
யாராவது அவங்க வர கமால் வர சொல்லவா?
சரி சரி
கமாலே கமாலே சேத்தா அப்படி ஜகான் தாச்சி வரைக்கும் வீட்டு வரைக்கும் சேத்தா வருவியா? அப்போ சாப்பிட்றியாம்மா? அரு இவனை காமி இவனை காமி.
இந்த மாதிரி வைக்கணும் அவனுக்கு.
சரி கூட இந்த இது கொஞ்சம் கூட வாங்க.
ஏம்மா அவன்
இங்க பாரு, இங்க
மடி நான் இருக்கேன்னா ஏன்னா
நான் பார்க்கலையில. நான் இவனை காட்டுறதுக்கு வந்து அந்த
அட வாப்பா வச்சுக்கிட்டு தான்டா இருக்காங்க.
சரி காமிக்காத. இப்படி திருப்ப இப்படி திருப்ப
இந்தா இவன் அவனத்தை காட்டுறேன். அவன் தெரியுறான்ல.
இப்படி திருப்ப சொன்னேன்.
அண்ணா சரி அப்படியே திருப்பிக்கோங்க. நான் ஒரு பக்கம் இங்கே வைக்கிறேன் அண்ணா. சரி ஆசை கட்சி
அருகான் வந்து எனக்கு மருதாணி வச்சு விட்றானா.
சரி வா போவோம், ஓடியா போவோம், வா போவோம்.
போதும் போங்க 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 போதும் போங்க.
என்ன பண்ற?
ஏதோ ஒரு மெசேஜ் ஓப்பன் ஆகல. தேர் ஆஃப் the இப்போ தூக்கி பிடிடா. கேமராமேன் சரியில்லப்பா. அஜ்வா வந்து அங்கே போயிட்டா பாய். எல்லாம் இப்போ அங்கே போகிறாங்க தூங்குறதுக்கு. சாதுல் வீட்டுக்கு போகிறாங்க தூங்குறதுக்கு. ஆமாம், நாங்கள் வந்து சாச்சி வீட்டுக்கு போகிறோம். மருதாணி
ஏன் கைச்சாட்ட சொல்லிடு, அவனுக்கு ஒன்றும் கச்சி விட்டுருவான்ல. பக்கத்துல படுத்தா தடவி விட்டுருவான். புல்லு ஒயிட் சட்டையெல்லாம் கழிச்சா போயிடும்.
சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்
கூப்பிட்டு சொல்லிடுறா ஃபோனில்.
சொல்லிக்கலாம்.
இன்னைக்கு வந்து மருதாணி ஃபங்க்ஷனு, அதனால மருதாணி வச்சுட்ருக்கோம். I think பாயம்மாவும் ஒசைன் பாய் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் தான் காமிக்குது.
எந்த பாய்?
ஒசைன் பாய்.
வேலையை பார்த்துட்டு போ. நீ ரெண்டு வாரம் வீணாக்குனா அவன் அஞ்சு நாள் வீணாக்குனான்.
ஆமாம், எல்லாரும் அப்படிதான்.
ஆமா, அவன் அவன் வேணும்னு தானே போனான். போ இல்லடா.
அனிக் சித்தப்பா ஆறு ஆறா எஸ். ஓ, அவங்க மூணு பேர் தனியாக வராங்களோ? கேட்டார் என்கிட்ட, காலையில் வந்தால் வந்துடலாமான்ட்டு. காலையில் பஸ்ஸில் வந்தால் வர முடியாது, வண்டியில் வந்து வரலாம் அப்படின்னு சொன்னேன். வராங்களான்னு கேட்டாங்களா? சித்தப்பு வராருண்ணே, நைட்டுக்கு தான் சித்தப்பு கிளம்புறாருன்னா ஒருவேளை அங்கே காண்டாக்ட் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். அது வேற கோவம், ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாரு, நான் எடுக்கலை ரெண்டு மூணு டைமு. நைட்டு தான் அப்புறம் எடுத்தேன். ஏன்டா ஒரு சந்தேகம் கேட்கறதுக்கு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டினார் வேற.
அங்க போய் ரெண்டு இட்லி வாங்கிக்கணும்.
போ, இட்லி இருக்கு. முதல்ல கேட்ட மூடுறா தம்பி.
ஆ, ருசிக்கு நாலு நாலு இருக்கிறாங்க.
கேட்ட மூடு.
ஆ,
நீங்கள் தான் அப்படி பழக்கிட்டீங்க பிள்ளைய. நீங்கள் your mistake.
எனக்கு வளர்க்க தெரியலப்பா, வளர்த்தாங்களே. ஆ? கொலை மட்டும் சொல்லல, நிவர்த்தி பண்ணி தாங்களே.
வள குறதான் சொல், நாங்கள் குறதான் சொல்லுவோம். அப்போ நீங்கள் சொல் பிள்ளைய திட்டக்கூடாது.
சரிப்பா, மன்னிச்சுக்கிறேன்ப்பா.
நீங்கள் பிள்ளைய திட்டக்கூடாது.
சரிப்பா, மன்னிச்சுக்கிறேங்கப்பா.
Your mistake. Live like பண்ணுறா தம்பி.
என்னையா?
இந்த ஹாய் ஊதே இது
செய்யறது நம்பர் ஒண்ணுதான்.
நம்பர் ஒன் மருதாணி விட்டுட்டு இருக்கோம். எப்படி பேத்தக்குட்டி மாதிரி அள்ளி தள்ளவிட்டேன். எப்படி பார்த்தீங்களா? இவனுக்கு நான் தான் விட்டு விட்டேன் இந்த மண்டையனுக்கும். இருங்க.
அவர் லைவ்ல இருக்காரு, இருக்கு. ஏண்டா
எஸ் டெஃபினெட்லி. எங்க கலிப்பா முகமது இங்கே தான் இருக்கீங்களா? என்ன சத்தமே இல்லாம இருக்கீங்களா?
ஒரு அழகா வச்சிருக்கீங்க.
அது சரி. என்ன இங்கிலீஷ்ல வேற வருது. நீ வேற அமர்த்துறா, பக்கத்துல உட்காந்துட்டு லைவ் பார்த்துருக்கான் பாரு. ஏதா டே ஏதா கமெண்ட் போட்டுங்க, என்ன உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் அப்படின்னு கேளு. அவன் நானே சொல்லி கொடுக்கறதா இருக்கு ஒரு லைவ்ல. நான்சென்ஸ். விளங்குச்சா? ஆ ஹாய் ப்ரோ, எங்கேருந்து பேசுறீங்க? எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் உங்க சேனலை உங்க பேரை முதல்ல மாத்துங்க ப்ரோ.
மேல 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 உள்ள போட்டுருங்க. ஆ,
This is பேப்பாத்து.
ஹாய் சொல்லு பேப்பாத்து.
பாய்.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய்.
உள்ளார சாப்பாடு இருக்கு.
எங்க
இந்த மாமா வீட்டுல, இந்த சைடு வீட்டுல.
பேப்பாத்து நாளைக்கு வந்துட்டு சாப்பிட கல்யாணம் அந்த இந்த பயலுக்கு பாத்துக்கா. இவன் இவர் தான் மாப்பிள்ளை.
அம்மா
இப்ப வச்சுக்க, தாலியை கட்டுவா.
என்ன மழை வேணுமா?
இரு விட்டுட்டு தரேன்.
மருதாணி வைக்கவா?
ஆ பிடிச்சிக்கலாம்.
இல்ல கேமரா இதெல்லாம் எங்கடா? கேமரா எங்கடா?
ஈரா ஈரா
ஹெட்செட்டு
தம்பி காசு மருதாணி வேணுமா?
உள்ளார போய் குடுறா, உள்ளார கூப்பிடுறேன்டா.
வை.
ஒரு ஆளையும் தெரிய மாட்டேங்குது இவனுக்கு.
அதான் அவனுக்கு மருதாணி வேணுமாடா?
வந் வந்ததும் வந்ததும் அங்க
வைடா.
நான் எங்க தூங்க வைக்கிறது?
சாப்பாடு இருக்கு, எடுத்து கொடுத்துரு. இட்லி உள்ளார இருக்கு. தூங்க வைக்கிறது தெரியல, சாச்சி கிட்டே தான் போய் சொல்லணும். கூட்டிட்டு போய் விட்டு வந்துரு.
ம் ஓகே.
அங்க மாமா இங்கதான் இருக்காங்க.
ஏய், இது சும்மா கொடுத்துறா ப்ளீஸ்.
நைட்டு வந்து புரோட்டா.
இல்ல போய் கொடுத்துட்டு வா. ஏய், நீ போய் கொடுத்துருவாடா. ஹெட்செட் அவங்க
AJWA இது வெள்ளை கலரா? ஆஹா இல்லை இல்லை,
இல்ல இல்ல அது பாய்ஸ். ஏய் போய் கொடுத்துட்டு வந்துரு. சரி சாப்பாடு கொடுத்துரு.
நாக்கு போடா.
நான் இப்போ கொடுத்துறேன்டா போடா.
அங்க புரோட்டா இருக்குது, அங்க பதினஞ்சு புரோட்டா இருக்கு. இட்லி உள்ளார வாங்கிக்க.
லைக் பண்ணுங்கப்பா, லைக்.
தம்பி உனக்கு கல்யாணம் முடிச்சா?
எனக்கு என்ன இல்லை, எனக்கு தான் கல்யாணம் நாளைக்கு.
எதிரி.
அவளுக்கு கொஞ்சம் அச்சுறாங்க வீடியோ எடு.
கொடுத்து வச்சு விடு.
இதை விட்டுட்டு தர்றேன். மருதாணி வேணுமா?
சிரிக்கிறது ஃபுல்லா இருக்கு.
மருதாணி வேணுமா? அமுத்துற
ஐயா நான் சும்மா இருக்கியா? போங்கய்யா. நான் சும்மா இருக்கியா? போங்கய்யா. கல்யாணம் வேணாம் போங்கய்யா.
ஒன்னே ஒரு
தம்பி சிரிக்கிறாரு.
தாலியை கட்டுவேன். ஒன்னால நான் திட்டு வாங்குறேன்.
நீ என்னை திட்டுறாரு, உன்னை திட்டுல பாவம்.
என்னத்தை திட்டிட்டு போறாரு
இது நல்லா தானே இருக்குது.
பேப்பாத்து.
ஆ?
நேரம் வைவேன். நீ நீ அதுக்கு மேல பெரிய பேப்பாத்தா இருக்கிய. அவன்கிட்ட கூட இல்லைன்டா கேமராமேன்.
என்ன என்ன விஷயம்?
பேப்பா பேப்பாத்துக்கு மருதாணி கொடுக்குறேன்னு சொன்னோன்னா திட்டிட்டு போறாரு எங்க தாடி.
தம்பி காசுதாம்மா.
எதுல சா சோப்பே இல்லை, நான் எங்க காசு வச்சிருக்கேன்? காலையில வா, மருத வண்டி வச்சிருக்கேன். இதுல எல்லாம் எடுக்க முடியாது இப்ப காசு. பெருனா காசா கல்யாண காசா?
இது ஒரு லூசு. சொல்லுமா, டால்க் டால்க்னு வருது. டே என்னடா அன்னைக்கு டேங்கிறா? செவத்தம்மா மைந்தேன் அவன்.
மோனே நீ யாரு இந்த நிமிஷம் அடியா போய் கிட்டப்பாடா போடி அம்மா.
Hi bro, how are you? மாடி போ, எந்திரிச்சு போயிரு, திட்டிடுவான் போ, அடிச்சு போட்டுருவாங்க.
அது சத்யா போன் அடிக்கட்டாடி. போன தம்பி இந்த சத்யா நம்பர் சொல்றேன், இந்த போன் அடி.
இந்தாடா தம்பி, அங்க வச்சிடுறா. ஆ இப்ப போய் பார்த்துக்காங்க.
இந்தா இவ இருமா.
இந்தாம்மா, இந்தா இந்தா, ஆஹா இந்த எடுத்துட்டு போயிரு.
அடியா இந்த சத்யா நம்பருக்கு போன் அடி. அடியா தம்பி நான் நம்பர் சொல்றேன்.
போ போதும், அது அவனுக்கு வேணும் போ.
சத்யாக்கு நம்பர் நம்பர் சொல்றேன் அடி.
அம்மா கோப்பை திருப்பி போது உள்ளாக்க தூக்கிட்டு போ.
அடியா அடியா கோப்பை வைங்க.
ஏய் கத்துவா.
வணக்கம்.
Hi bro, how are you? You are fine. நீங்க எப்படி இருக்கீங்க? பேப்பாத்து ம சரக்கு அடிச்சிருப்பா அவருக்கு.
சரக்கு அடி சரக்கு அடிக்கல, குளிக்காம இருக்கிறதுனால
விட்டுட்டு புள்ள ஓட்டி போட்டு.
சரக்கு அடிப்பா புல்லா நீ வே
அப்படி இருக்கு. ம். சரக்கு யார் வாங்கிட்டு வந்து கொடுப்பா?
அதெல்லாம் அவளுக்கு ஆளா இல்ல.
நான் இங்கே போய் உட்காந்துருச்சு. அதுக்கு உங்க பாப்பா திட்டிட்டு போறாரா?
இங்கிட்டு வந்து ஹாய் சொல்றா, அங்க இருந்து ஹாய் சொல்றா.
நாத்த நாத்த கிளி விழுந்து
சரியான திட்டு என்னைய.
ஏன்
பேப்பத்துக்கு மருதாணி கொடுத்தனா இந்த போற வரவெல்லாம் இப்படி பிடிச்சிக்கிட்டு தெரியும்.
போற வர
தூக்கி அள்ளிருப்பானே.
சரியான திட்டு, எகிரி விழுந்துருச்சு திட்டு.
செம்ம திட்டு. சாப்பிட்டேன் ப்ரோ, அப்படியே அதெல்லாம் சாப்பிட்டேன்.
எத்தனை பேர்ரா பாக்குறாங்க?
நாலு பேரு.
நாலு பேத்துக்கா ரிப்ளை பண்றது.
பாரு எப்பா என்னப்பா போட்டு பத்து நிமிஷம் தான் ஆகுது.
அடா விளக்கமாறு விட்டு அதான்.
நாளை கல்யாண வீடியோ ஆகி
ஆமாம், நாளைக்கு கல்யாணம் எங்கள் வீட்டில், என் தம்பிக்கு கல்யாணம். நாங்கள் வந்து ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் இருக்கோம் இப்போ. மருதாணி மாப்பிள்ளைக்கு மருதாணி ஃபங்க்ஷன் நடந்துச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிச்சம் ஆட்டம் ஒழுங்கா வைடா, அப்புறம் எப்படி வாங்க டிக்கடி டிக்குன்னு ஆட்டுறான். கே இருங்க, இந்த கேமரா முதல்ல காமிக்கணும். ஆமாம், மிகப்பெரிய க ஒரு வீடியோ எடுக்க தெரியல, ஒரு ஃபோன் பிடிச்சிக்க தெரியல, ஒரு தாலியும் தெரியல. எதுக்கு தான் இவனை நான் அசிஸ்டண்டாக வச்சுருக்கேன்னு தெரியல. நானே வச்சுக்கிறேன் அதுக்கு.
யாரு இத்தனை தண்ணி இது வந்து
காமிடா மருதாணியை காமிடா. நான் இவனுக்கு நான் தான் விட்டு விட்டேன் மருதாணி. சாப்பிட்டோம் இட்லி சப்பாத்தி, சப்பாத்தி இல்லை இட்லி பரோட்டா, மீன் குழம்பு, சாம்பார். ஆமாம், அவன் வந்து என்னோட தம்பி, இன்னொரு தம்பி, எங்கள் சித்தி பையன். ஆமாம்,
மாப்பிள்ளைய பாத்துக்கிறீங்க, இவர் தான் மாப்பிள்ள.
என்ன கிளி கிளி கிழிச்சிட்டு போயிட்டாரு
அப்படிதான் சரியான திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். அங்கே போய் உட்காந்துருக்கேன், பார்த்துட்டு இருக்க போறாரு. திரும்ப என்ன நடக்குது? செம்ம திட்டு, அல்டிமேட்டான திட்டு.
பாப்பா.
அதெல்லாம் நான் என்னைக்குமே கேர் பண்ணிக்கிறது இல்லை. நீ பேசுற, விட்றா விட்றா.
நீ பேசு. நீ எம் இவன் பேர் என்ன?
வா. ரிலா ஹாய் காய்ஸ், எஸ்எம்எஸ் நான் உங்கள் சொல்றா, பேசுறா.
இல்ல இல்ல எஸ்எம்எஸ் தானே? எஸ்எம்எஸ் உங்களை
அவனுக்கு வெக்கமா இருக்காம் காய்ஸ் பேசுறதுக்கு. எல்லாரும் ஓடிட்டாங்க, யாருமே கிடையாது. சரி, ஒரு நாள் லைக் தான் வந்துருக்கு. It's okay. என் பேர் ஒரு பிரகாசம் ஒளிவட்டம் தெரியுதா?
எப்படியா வச்சிருக்காங்க தங்க தங்கச்சி வந்து அங்கிட்டு போயிடுச்சு.
யாரும் மெசேஜ் பண்ணலையோ? மருதாணி சிவப்பு சிவப்பு.
இந்த பிள்ளை யாருடா? அவருக்கு மகளா?
ம், நான் பொண்டாட்டி.
ஆ இந்த சின்ன பிள்ளை
சின்ன பிள்ளையா? ஆ, கலிபா மக.
ஒரே ஒரு பிள்ளையா?
ரெண்டு பொம்பளை பிள்ளையா மூணுன்னு நினைக்கிறேன்.
இந்த சின்ன பையன் யாரு? உன் தங்கச்சி பையன் தானே?
நல்லா இருக்கேன். ஆ,
இவன் தான் உன் தங்கச்சி மகன் தானே? லாஸ்ட் பையன் தானே இவன்?
மூணு பேர்.
ஆ இவன் லாஸ்ட்டு. இந்த சில்லுவண்டி அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளை.
இந்த புழுக்க சரியான சேட்டை பாருங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு பையனாக்கும்.
தங்கச்சி பையன் சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்கான். இல்லாத அட்டூழி அங்கே பாருங்க பாருங்க பாருங்க, எதுக்குள்ள போகுதுன்னு பாருங்க.
அதுதான் லாஸ்ட்டு.
பார்த்தீங்களா சேட்டையை பார்த்தீங்களா? ஆ, பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க. ஆ பாருங்க, அப்படியே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்றா. பேக் பண்ணுறா.
எங்க மலேசியாக்கா?
ஆமாம்,
மலேசியாக்கா அனுப்ப.
பேக் பண்ணுங்க, பேக் பண்ணு. எம்மா மேட்டர்ஸ். ஆமாம், ஜெர்மனிக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிடு அப்படியே.
டேய் உள்ள மூச்சு முட்டிடும்.
ம் டேய் திறந்து விட்றா மூச்சு.
திறந்து விடு, திறந்து விடு.
இவன் எலி குட்டி ஒண்ணுமே ஆகாது.
மருதாணி காத்தின் காத்தின் கனி. என்னடா பண்றாங்க இன்னும் வராம?
ஏ அவங்க தான் ஆரம்பிச்சுங்களா அங்கிட்டு சுற்றி தான் அவங்களுக்கு வழி தெரியாம மாட்டிக்கிட்டாங்க மச்சான்.
ம் ம்.
ரொம்ப சிக்கலாகி
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கேருந்து வந்தாங்க, வழி தெரியாம.
அவங்க அங்கேருந்து வல்லக்குளம்னு ஏன்னா அவ்வளோ பேசுறான். வல்லக்குளம்னு போட்டு தான் லொக்கேஷன் கிடச்சிருக்க மாட்டா மச்சான்.
ம் வழி தெரியாம சுத்திட்டு திரியுறாங்க பாவம். டேய் நீ யூடியூப்ல போய் முதல்ல பேர் மாத்துறா.
எஸ்எம்எஸ் இந்த இருக்கணுமே, அப்புறம் என்ன எஸ்எம்எஸ்னா நல்லா தானே வச்சுருக்கான்.
எஸ்எம்எஸ் ஜிஎஸ்கே. அவன் சும்மா வந்ததை அடுத்து வச்சிருக்கான். மாத்தரியுமா பேரு?
நான் மாத்திட்டாங்க.
இந்தா இவன்ட்ட கூட பேர் மாற்றி கொடுறா. செட்டிங்ஸ்
அதை மாற்றிட்டானாம்ல, மாற்றலை என்ன?
மாற்ற தெரியாது கூட நான் மாத்துறேன். அவனுக்கு மாற்ற தெரியாது. அவனை ஒரு டம்மி பீஸ். நெட் ஆனில் இருக்கா?
ஆ
எல்லாம் உங்கள் அண்ணன் தான் எல்லாத்துலேயும் கிங்கு, வேறு யாரும் இல்லை. பைசா வருது.
பேசே மாத்துங்க. பேஸே இப்ப ஒரு பேஸ்ல சிரிப்பு இல்லாம இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்துடும்.
நாத்தக்கிளி கிழிச்சிட்டு
சரியான திட்டு. ஓ my God.
அது கையை காட்டி தான் பேசினாரு அங்கேருந்து. உனைய
ம் ம்
போகிற வரவளெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு, பொம்பளையில பிடிச்சி வச்சுக்கிட்டு, நீ இந்த வீடியோ போடுறீல்ல, பொம்பளையில வச்சுக்கிட்டு கிளவியில வச்சுக்கிட்டு,
மருதாணி குடிக்கிறது
ஆமாம்
அது அருக்காணி இருக்காணியெல்லாம் வச்சு வேலை வீடியோ போடுறேன்.
இதுடா மாற்றிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு வச்சு அதெல்லாம் திட்டு விழுந்தது
ம்
லீலா
உனக்கு.
இப்போ பண்ணு.
அதெல்லாம் திட்டு விழுந்தது.
லீலா மாமாதா
ம் நூறு தாள் மருதாணி வச்சுருக்கேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அதை பற்றி யாருமே சொல்லலை. சேட்டைக்கார பயவுல இருக்க. மருதாணி நல்லா இருக்கா? அள்ளி வச்சுட்டேன் சாணியாட்டம். ம் இப்போ பாரு, இவன் எங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் பாரு. டைப். ம் thank you ரிலா. ம் நூ ஐயோ அழிஞ்சிருச்சு என் மருதாணி.
செய்யணும்.
நூறு தலைமுறை. மடி என் மயனுக்கு பால் வாங்கினாங்களான்னு தெரியலையே.
வாங்கிருக்குங்க. பால் வச்சிருந்துச்சுலடா, காய்ச்சி தான் வச்சிருந்துச்சு.
Welcome well. அது காலையில் உள்ள பால் என்ன வரைக்கும் இருக்கும், அது முடிஞ்சிருச்சு.
ஃபோன் பண்ணி விடு கைஜாவுக்கு.
மாமி எதுவும் வாங்கி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் கைஜாவுக்கு ஃபோன் பண்ணி விடு, புள்ள ஒயிட் சட்டையை போட்டிருந்தானா கழட்டி விட்டுற சொல்லு.
அந்த பேப்பர் எடுறா தம்பி.
கைஜாவுக்கு ஃபோன் பண்ணி ஒயிட் சட்டை போட்டிருந்தானா கழட்டி விட்டுருமா அவனுக்கு. கழட்டி விட்டுட்டு அப்படியே படுக்க போடுங்க. பெனியெல்லாம் போட்டிருக்கேன்.
அவன் ஃபோனில் அடி.
ஏதியில
லைவ் போயிட்டுருக்கு. என்ன ஃபோன் அடி ஃபோன் அடிங்கிற? வாங்க வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வணக்கம் சொல்லுங்க.
ஹாய் மட்டும் சொல்கிறான், அதுக்கு மேலே பேச மாட்டேங்கிறான் அந்த பையன். மருதாணி வச்சுருக்கான், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் மருதாணி எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம்
நீ என்ன செய்ய போற? மருதன் கல்யாணம் எங்க போற?
ஆமாம், ரெண்டு பேரும் காமிக்குது. I think இருக்கலாம்.
பார்க்க முடியும்ல யாருன்னு
யார் யார் பார்க்குறாங்கலாம் காமிக்காது. தொண்ணூத்தஞ்சு
இருக்குல்ல என்கிட்ட தான்.
கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. மருதாணி நல்லா இருக்கா ப்ரோ? பாருங்க, எங்கள் வீட்டில் இன்னைக்கு கல்யாணம். ஆமாம், இன்னைக்கு இல்லை, நாளைக்கு கல்யாணம்.
சூப்பர். சார்ஜை போட்டு வச்சிருக்கு அந்த ஆமாம்,
சூப்பர். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. ஆமாம், மணி எத்தனைன்னு தெரியல, தூக்கம் வரல. என்ன ஊர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. Thanks bro, Rila bro thanks. சாப்பிட்டீங்களா ப்ரோ ரிலா?
நீங்க ரெண்டு பேரும் சரியா பண்ணிருக்காங்க.
காலாடுறா
யாரா அது இவ்வளோ மெசேஜ் கண்டினியூவா பண்ண?
அழிச்சு விட்டாங்க.
எனக்கு நீ அடிச்சு விட்டுடா.
போடா லூசு பையன். கஷ்டப்பட்டு விட்டேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்கிட்ட வந்து பேசுறா. சமையல் வேலை நடந்துட்டு காமிக்கிறேன். ம் சமைச்சிட்டு இருக்காங்க. சேரா நம்ம போய் தூங்குமா? டேய்
மோட்டூர் பேனா ஒன்று
யாருக்கு
எனக்கு எமர்ஜென்சி.
இப்போ நோட்டு தானே இருக்கு, நான் ஏன் போவேன்?
டைரி இருந்தாலும் பரவாயில்ல.
கையை வச்சிருக்கேன்.
இன்னைக்கு பூரா கையெழுத்து வாங்கி வச்சுக்கிறேன். நாளைக்கு அப்புறம் இன்ஃபுளுன்ஸ் ஆகிட்டாருன்னா நமக்கெல்லாம் கையெழுத்து போட மாட்டேன்.
ஓ கலாய்க்கிறியா?
கேட்டிலா கதைய?
நான் கலாய் பண்ணாடா தம்பி.
ஆ கதையை கேட்டியா?
ஓ இப்ப விளங்கிருச்சு.
எனக்கு கலாய்க்க தெரியுமாடா?
ஹலோ, எங்கடா சாப்பிட்டு?
சாப்பாடு வாங்கிட்டு குடியாண்ணா.
டேய் சாப்பாடு வாங்கி வச்சிருக்கா இல்லையாடா?
என்ன
இப்போ இட்லி இருக்கு, புரோட்டா இருக்கு, அங்கே ஏதாவது மேலே வாங்கியே வச்சது.
ஏய் அப்பளே கேட்டதானே நீ, அவன் தான் சொன்னான்ல.
ஏய் கேட்டுட்டு பதினஞ்சு பதினஞ்சு பரோட்டாவும் இட்லியும் எவ்வளோ இட்லி?
இட்லி இருக்கு, இட்லி நிறைய தான் இருக்குது.
ஆ
சாப்பிட்டு தான் போட்டு
ஆ என்கிட்ட கேட்டான்டா சாப்பாடு இருக்காண்டு.
ஆ கேட்டுட்டு தான் சொன்னோம். நாங்களும் சொன்னோம்ல வந்துடுவோம், ஒன் ஹவரில் வந்துடும் தான் சொன்னோம். இவன் போய் அரசு அங்கிட்டு சுற்றிட்டு கிடக்குறாங்க.
அவன் ரெண்டு வரலயே. இப்போ எங்க இருக்கேனா?
ஏ வழி தெரியாம சுத்திட்டு
சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம்.
எங்க இருக்கேனா?
எங்கே இருக்கிறப்பா?
ஒன்றும் தப்பு இல்லை.
ஹலோ, ராம்நாட்டில் இருக்கீங்களா?
ஓகே பரவாயில்ல, டைம் ஆச்சு, சாப்பிட்டா வர சொல்லி யாரும்
சரிடா போயிடா. எம்பூட்டு
சரி ஓகே வா.
ராமநாடு சாப்பிட்டு
நேரம் தான்டா ராம்நாட்டில் இருப்ப.
என்ன ராம்நாடு ராம்நாடே சொல்கிறேன், என்ன இளவோ பொய்யா உண்மையானு கூட தெரியல கோளாரா.
ராம்நாட்டே விற்று விலை, ராம்நாட்டே விலைக்கு வாங்குவான் பிறகு. கிட்டத்தட்ட ஆறு மணிலேருந்து ராம்நாடு ராம்நாடுங்கிறான்.
ஆ
அந்த அளவுக்கு ராம்நாட்டிலேருந்து வர்றதுக்கு எம்புட்டு நேரம் கச்சல வருவான்.
கலக்குறியானோ?
ராம்நாட்டிலேருந்து தவக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு வேளை.
அதானே, எப்போ ஃபோன் பண்ணாலும் ராம்நாடு தான் சொல்லுவேன். நாலு மணிலேருந்து ராம்நாடு தான் சொல்லிக்கிருக்கான்.
நான் கழிச்சலவா
பரவாயில்லையே. ராமாட்டில் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்?
இடம் தெரியாம சுற்றி சுற்றி மூணு திருப்பு போயிருக்காங்க அரசுங்களா.
போன கொடு.
ஆர்எஸ் மங்கலத்துக்கு என்ன போனியா? டேய் பைத்தியம், இப்போ எங்க இருக்க கரெக்டாக உண்மையை சொல்லு. யாரோ எங்க இருக்கேன்னு சொல்லு.
சரியான காமெடி பீஸு.
எங்கடா எங்கடா? ராமாட்டில் எங்க பஸ் ஸ்டாண்ட்லையா?
தென்பாண்டி குயிலே ஒரு சின் குயிலே இசை பாடும் ஒரு பா.
எதுக்கு ஆர்எஸ் மங்கலம் போனேன்? சரி ராமாட்டம் வந்தாச்சுல்ல? நீ மதுரையில இருந்துன்றா வருவ?
திருச்சி
திருச்சியிலேருந்து வந்தாங்க.
திருச்சி.
வழியாக வந்தாங்க.
சரி ஓகே, வந்துட்டு இல்லை.
ஓகே காய்ஸ், நான் வந்து போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
தூத்துக்குடி, திருச்செந்தூர், சாயல்குடி,
மருதாணி வச்சுருக்கேன், எப்படி இருக்குது? ஆமாம்,
அவ்வளோதான்.
தூக்கம் வருது, நான் தூங்கலான்னு போகிறேன் இருக்கேன்.
ஓகே. ஆ ஏண்டா நீ இந்த ராம்நாட்டிலேருந்து கிளம்பாத, மணி பத்தே கால் ஆச்சு. நீ ராம்நாட்டிலேருந்து நீ ஊருக்கு வந்து சேரவ எப்படி பார்த்தாலும் பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆக்கிடுவ. ஏண்டா ஆயிரா
இதுக்கெல்லாம் கட்டி பேச தெரியாதப்பா. ஓ வேலை நீ என்ன, நீ எங்க இருக்கணும்?
வா, பார்த்து வா.
இங்க வா.
ப்ரோங்கிறியா, மாமாங்கிறியா, மயிருங்கிறியா, போதை உடைக்கிறது.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இங்கே சொல்கிறா.
யார் பேசுறான்னு புடிவடல உனக்கு. புடுறா.
நீ தான் பேசுன்னு தெரியும். என்ன தெரியும்?
இல்ல என்ன புடிவடல, யார் பேசுறான்னு கேளு.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஹலோ.
ஏய் வண்டு கடிச்சு விடும்.
கடிக்கு.
ஆ
ஏய் கடிச்சு விடும்டா.
மாமான்னு சொன்னா கண்டுபிடிச்சிட்டியா?
சரி, சாப்பிட்டு கிளம்பு. கரெக்டாக ரூட்டு, அதே ரூட்டு பிடிச்சி வா.
அப்புறம் போய் இழுத்து கொண்டு
என்ன என்ன பிரச்சனை இல்லை.
இங்க வாடா.
ரூட்டு ஆ நீ அங்கேருந்தே தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ரூட்டை போட்டு விட்டுருப்பான். அங்கேருந்து நீ மப்பே வல்லக்குளம்னு சொல்லி போட்டிருந்தாலும் ஆறாம வந்திருப்பியடா.
ஏன்டா
நீ அங்கே நீ கிளம்பிலேயே வல்லக்குளம்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணியிருந்தீங்க, உனக்கு மேப்பில் வந்திருக்கும் வல்லக்குளத்துக்கு.
லூஸ் வேலை பார்க்காத.
அதே ரூட்டை பிடிச்சி வந்திருக்கலாம். நீ எங்கேயுமே அலையத்து. ஆ
ஸோ கம்முனிடா.
ஆ ம் இந்நேரம் நீ வந்து ஆளு பேர் ஆயிருந்துருக்கேன்டா. எவ்வளோ நேரம் ஆச்சு வந்து என்னன்னு கேட்டேன். சரி ஓகேவா, சாப்பாடுலாம் வாங்கி வச்சாச்சுடா. நீ சொன்னாதான் இது லேட் ஆகும்னு சொன்ன உடனே தான் நாங்கள் எல்லாரும் போய் அரேஞ்ச் பண்ணி இப்போ தான் மாமா வாங்கிட்டு வந்தார் பாவம். ஆ மாமா போய் வாங்கிட்டு வந்தார். பதினஞ்சு பதினஞ்சு பரோட்டா இட்லி.
இட்லி இங்கே அவிச்சது.
சரி வா வந்து சாப்பிட்டுக்க. ம் இட்லி இங்கே வச்சது, பரோட்டா மட்டும் உங்களுக்காக வாங்கினது அரேஞ்ச் பண்ணி. சரி ஓகேடா வா.
எவ்வளோ பாப்பா ஐஸ்கிரீம் வைக்கிறாங்களா?
ஐஸ்கிரீம் நசுக்கு வாங்கி துண்டு பாருங்களா படுவாரா இருக்கலாம்.
அம்மா உள்ள இல்லையா?